ஸோ இந்த 9 வகையான ஆயில்களை நீங்கள் அற்புதமாக பயன்படுத்துனீங்கன்னா பல நூறு நோய்கள் நமக்கு குணமாகும். ஓகேங்களா? ஸோ இந்த நோய்கள் நமக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துருச்சுன்னா மனசை போட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு எனக்கு சுகர் இருக்குது, வயிற்று வலி இருக்குது, கண்ணு வலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது, பீரியட்ஸ் இஷ்யூ இருக்குது, வாயு தொல்லை இருக்குது, நான் சொல்கிற இந்த 9 ஆயில் ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் 30 டேஸ் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், சூப்பரான முன்னேற்றம் கிடைக்கும். நம்ம பெரியவங்க சித்தர்கள் இந்த வழிமுறைகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு சின்ன கண்டிஷன், வாங்குகிற எண்ணெய்கள் நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா நம்ம உடலுக்கு பலவிதமான நோய்கள் நமக்கு வராமல் இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. நம்ம உடலில் பார்த்திங்கன்னா பலவிதமான கோளாறுகள் ஏற்படுது, பலவிதமான நோய்கள் வருது. பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் வைத்தியம் பார்த்திங்கன்னா நிறைய வைத்தியம் பார்க்குறீங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம முன்னோர்கள், பெரியவர்கள், சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள், அதாவது எண்ணெய்களை பயன்படுத்தி நம்ம தொப்புள், அதாவது நேவல் பகுதியில் எப்படி செயல்படுத்தினா நமக்கு ரிசல்ட் வருங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க. சிறப்பாக பாருங்கள். இதில் ஒன்றே ஒன்று முக்கியமான விஷயங்க, நம்ம மனசு ஃபஸ்ட்டு தெளிவாக இருக்கணும். ஏன்னா மனசு தெளிவாக இருந்தால் தான் நம்ம உடல் நலமாக இருக்கும். அதனால் உடலில் எந்த ஒரு நோயினால் பாதிக்கப்படுறீங்களோ அவங்கெல்லாம் ஒரு 2 அஃபர்மேஷனை 100% உங்கள் மனதளவில் செயல்படுத்திகிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு விஷயம், இறைவனருளால் என் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சூப்பராக இருக்குது, நலமாக செயல்படுத்திகிட்டு இருக்கு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். இந்த இடத்துல இறைவன் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிச்ச பேரை சொல்லுங்கள், பிடிச்ச சக்தியை சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு முருகர் பிடிச்சிருக்கலாம், விநாயகர் பிடிச்சிருக்கலாம், இயேசு பிடிச்சிருக்கலாம், அல்லாவை பிடிச்சிருக்கலாம். எது உங்களுக்கு பிடிக்குமோ அதனை மனதளவில் செயல்படுத்துங்க. இன்னும் ஒரு வழிமுறைகள் சொல்கிறேன். இறையருளால் என் உடம்பு விஷயத்தில் எது நடந்தாலும் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேனோ அதை சிறப்பாக இந்த பிரபஞ்சம் நலமாக நடத்தி கொடுத்துட்டே இருக்குது, இறைவனுக்கு நன்றி அப்படின்ட்டு மனதளவில் ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் இம்ப்ரெஷனை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நான் சொல்கிற இந்த 9 விதமான ஆயில் டைப் சொல்கிறேன், நீங்கள் செயல்படுத்துங்க. எதனால் இந்த தொப்புள் பகுதியில் இந்த ஆயில் தொடங்கணும்னு சொன்னீங்கன்னா, அனைத்து விதமான நரம்புகளும் நம்ம தொப்புளிருந்து கனெக்டிவிட்டி ஆகிருக்கு. அதனால் சிறப்பாக ஒரு 30 நாள் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ரொம்ப நலமாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தூக்கம் சரியாக வரல, இல்லை சின்ன குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா, நைட் படுக்க போகும்போது நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெய் ஒரு 3 சொட்டு 4 சொட்டு தொப்புளில் விட்டு நேவல் பகுதியில் நல்ல ஒரு லைட்டாக மசாஜ் பண்ணுங்கள். குழந்தை அழுக நின்றுடும், நல்ல தூக்கம் வரும். பெரியவங்களுக்கு இதே தான் ஃபார்முலா. அதே மாதிரி கண் எரிச்சலாக இருக்குது, கண் ரொம்ப வறட்சி ஆகிட்டே இருக்குது, ட்ரைனஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் நெய் வந்து பார்த்திங்கன்னா பசு நெய்யாக இருந்தால் நல்லம். தேங்காய் எண்ணெய், செக்கு எண்ணெயை பயன்படுத்துங்க. கடையில் வாங்குகிற தேங்காய் எண்ணெய் பயன்படுத்த வேணாம். அதில் நிறைய கெமிக்கல் கண்டென்ட் இருக்கிறதுனால நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை செக்குலேயோ வாங்கின தேங்காய் எண்ணெய் அல்லது நெய்யை, பசு நெய்யை பயன்படுத்துங்க. நம்ம வயிற்று பகுதியில், தொப்புள் பகுதியில் நைட்டு படுக்கும் பொழுது ஒரு 3 சொட்டு 4 சொட்டு விட்டு அமைதியாக ஒரு தேய்ச்சிக்கிங்க. தேய்க்கும் பொழுது நம்ம மனசில் தெளிவான சிந்தனையோடு இருங்க. இந்த நோய் வந்துருச்சே, கண் எரியுதே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இருக்காமல், இறைவனர்களால் என் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் சூப்பராக நலமாக வேலை செஞ்சிட்ருக்கு, இறைவன் அந்த அற்புதமான சூழ்நிலையை கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். மூணாவதாக மூட்டு வலி இருக்குது, கை கால் மூட்டெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா விளக்கெண்ணெய், செக்கு விளக்கெண்ணெயை ஒரு 3 சொட்டு 4 சொட்டு தொப்புளில் விட்டு நல்லா தேய்ச்சிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு வருத்தங்கள் வேதனைகள் மனதளவில் இல்லாமல் செயல்படுத்தி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் வரும். நாலாவது, ஸ்கின்னெல்லாம் ஒரு அலர்ஜிக்கலாக ஆகிடுச்சு, ஒரு இம்யூனி சிஸ்டம் நமக்கு இல்லை அப்படின்னு சொன்னிங்கன்னா நம்ம பண்ண வேண்டியது வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெயை ஒரு 3 சொட்டு 4 சொட்டு நம்ம தொப்புளில் நல்லா மசாஜ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 30 நாள் செயல்படுத்துனீங்கன்னா நல்ல மாற்றம் நமக்கு வரும். அஞ்சாவதாக நம்ம ஸ்கின்னெல்லாம் நல்லா க்ளோ ஆகணும், நம்ம மூஞ்செல்லாம் நல்லா பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா பாதாம் ஆயில் வாங்கிக்கிங்க. ஒரு 3 சொட்டு 4 சொட்டு நைட் படுக்கும் பொழுது நல்லா நம்ம நேவல் பகுதியில் நல்லா ஒரு மசாஜ் பண்ணுங்கள். ஆறாவதாக பீரியட்ஸ் இஷ்யூஸ் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா இந்த பீரியட்ஸ் இஷ்யூ, அந்த மென்ஸ்ட்ரேஷனல் இஷ்யூஸ்லாம் வரும் பொழுது நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய ஆயில் ஆலிவ் எண்ணெய். ஆலிவ் ஆயிலுங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சிறப்பாக அதை ஒரு 3 சொட்டு 4 சொட்டு விட்டு நேவல் பகுதியில் நல்லா ஸ்லைட்டாக மசாஜ் பண்ணிக்கோங்க. ஏழாவதாக கேஸ் ட்ரபிள் இருக்குது, வாயு தொல்லை எனக்கு நிறையா இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா பெருங்காய கரைசல், ஒரு தண்ணியில் பெருங்காயத்தை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து அதை ஒரு 3 சொட்டு 4 சொட்டு நம்ம தொப்புள் பகுதியில் விட்டு இதமாக தடவுங்க. 30 நாள் தடவுங்க. ஒரு நாள் ஒரு 3 நாள்லேயே ரிசல்ட் வந்துடும். பட் இதெல்லாம் 30 நாள் பண்ணிங்கன்னா டோட்டலாக நம்மளோட உடம்புக்கு ஒரு இம்யூனி சிஸ்டம் அதிகமாக டெவலப் ஆகுங்கிறதுனால 30 நாள் பயன்படுத்துங்க. எட்டாவது, நம்ம லிவர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும், நமக்கு இந்த பாதுகாப்பாக இருக்கணும், ஜாண்டிஸ் வரக்கூடாது, மஞ்சக்காமாலை வராமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா கீழா நெல்லி எண்ணெய் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு 3 சொட்டு 4 சொட்டு டெய்லி படுக்கும் பொழுது ஒரு நேவல் பகுதியில் ஒரு மசாஜ் பண்ணுங்கள். ரொம்ப நம்மளோட லிவர் பார்த்திங்கன்னா நலமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் வயிற்று வலி வருது, வயிறெல்லாம் ஒரு மாதிரி திம்முன்னு இருக்குது, என்னன்னு தெரில அப்படின்னு சொன்னிங்கன்னா எலும்பைச்சை தோலுனால் செய்யப்பட்ட எண்ணெய் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லை ஹோமியோபதி கிளினிக்லேயும் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு 3 சொட்டு 4 சொட்டு சிறப்பாக செயல்படுத்துங்க. ஸோ இந்த 9 வகையான ஆயில்களை நீங்கள் அற்புதமாக பயன்படுத்துனீங்கன்னா பல நூறு நோய்கள் நமக்கு குணமாகும். ஓகேங்களா? ஸோ இந்த நோய்கள் நமக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துருச்சுன்னா மனசை போட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு எனக்கு சுகர் இருக்குது, வயிற்று வலி இருக்குது, கண்ணு வலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது, பீரியட்ஸ் இஷ்யூ இருக்குது, வாயு தொல்லை இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காமல் மனதளவில் ஃபஸ்ட்டு மாற்றம் கொண்டு வாருங்க. டெய்லி காலையிலையும் நைட் படுக்கும் பொழுது ஃபஸ்ட்டு மனதில் மாற்றம் கொண்டு வாங்க. மனதில் ஃபஸ்ட்டு உயர்வாக இருந்தால் தான் நம்ம செய்கிற ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது, இறைவனர்களால் என் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சூப்பராக நலமாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி மனதளவில் உணர்தல் தன்மையோடு நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். ப்ரே பண்ணிவிட்டு நான் சொல்கிற இந்த 9 ஆயில் ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் 30 டேஸ் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், சூப்பரான முன்னேற்றம் கிடைக்கும். நம்ம பெரியவங்க சித்தர்கள் இந்த வழிமுறைகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு சின்ன கண்டிஷன், வாங்குகிற எண்ணெய்கள் நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா நம்ம உடலுக்கு பலவிதமான நோய்கள் நமக்கு வராமல் இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன், பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.